வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ண நினச்சின்னா join button or super thanks support channel. நன்றி. இப்போ நேற்று கோலாகலமாக ராமர் கோயில் அயோத்தியில் தொடங்கியாச்சு. அது ஐநூற்றி ஐம்பது வருஷ எதிர்பார்ப்பு. அது வந்து விமர்சையாக நடந்தேறிய பாலராமர் பிராண பிரதிஷ்டை. அந்த தொழிலாளர்களெலாம் மரியாதை செலுத்தினார் மோடி. பல நூற்றாண்டு காத்திருப்பு, கணக்கில்லாத தியாகங்கள், நீண்ட தவத்துக்கு பின் ராமர் இங்கு மீண்டும் வந்துவிட்டார். பொறுமையுடன் காத்திருந்த நாட்டு மக்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துறேன் அப்படின்ட்டார். தெய்வீகத்தன்மையை வார்த்தையில் விவரிக்க முடியல. தெய்வீகத்தன்மையை புதிய சக்தி, மனதுக்கு புதிய உத்தியோகம் வந்திருக்கு, உத்வேகம் ஏற்பட்டதால் உணர்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்படி இந்த ராம் பக்தர்கள் அனுபவம் இன்றைக்கி கூடி மக்களுக்கு திறந்த திறக்கப்பட்ட நிலையில் இன்றைக்கி அது இப்போது கட்டுக்கடங்காத கூட்டம் வர்றதுனால அது கொஞ்சம் இப்போது நிறுத்தி வச்சுருக்காங்க. அவ்வளோ மக்கள் உள்ள இன்னிலேருந்து மக்கள் அனுமதி. ஆனால் கட்டுக்கடங்காமல் கூட்டம் வருது. அக்கம் பக்கம் மாநிலம் நார்த்துலேயே எல்லாம் நிறையா வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கடையில் இந்த மாநாடு போட்டு வெட்டியாக லேடிஸ் டான்ஸ் ஆட விட்டு அந்த மாதிரி பண்ணி கூட்டமே இல்லை. அதில் ராமர் கோயில் வந்து அந்த மாதிரி வயித்தெரிச்சலாக சொல்கிறாங்க. பயம் வந்து போச்சு திமுகவுக்கு. சே சேலம் மாநாட்டில் அவங்க மக்கள் வந்தால் சீட்டு ஆடுறான், இல்லாட்டி படுத்து தூங்குறான். அந்த கொள்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை. கருணாநிதியோட போச்சு. அதான் அண்ணாமலை சொன்ன மாதிரி கருணாநிதி இருக்கும்போதே எம்எல்ஏ ரெண்டு தான், எம்பி வரல பதினாலில். அதில் காவாசி கூட இல்லை ஸ்டாலின், அதுக்கும் ஒன்றுத்துக்குமே உதவாத உதயநிதி அப்படின்றது கோடிட்டு காமிச்சிட்டாரு. அதனால நீ இருபத்தி நாலு பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுங்கள் அப்படின்ட்டாரு. இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க வந்து சி இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வாங்கிக்கலான்றதான் எப்பவும் அதுக்கு வாழ்த்து சொல்லி அவங்கள வடம் முடிச்சிட்டு போவாங்க. இந்துக்கள் வந்து பிரித்தாளும் சூழ்ச்சி மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. இந்த ராமர் இப்போது நீங்களே பார்த்துருப்பீங்க, எங்கே பார்த்தாலும் ராமர் படம் இருக்கும், எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. நெடுக கோயிலையும் கோர்ட்டு மூலிமா உத்தரவு வாங்கி கவர்மெண்ட்டு கோயிலையும் அது கூட ஏதோ வாய்மொழி உத்தரவு போட்டிருந்தாங்க. அதுதான் கோர்ட்டில் போயிட்டு வந்து பிரைவேட் கோயில்லையும் கவர்மெண்ட்டு கோயிலையும் பண்ணியிருக்கு நேற்று நெடுக தமிழகத்துலேயும். எந்த ராமரை செருப்பால் அடித்தாங்களோ அந்த ராமர் மூலியமாகவே திமுக கதை முடிய போகுது. எழுதி வச்சுக்கோங்க. ஏடிஎம்கே சுக்குநூறான மாதிரி ஆஃப்டர் எலெக்ஷன் முடிஞ்சிடும். இது நெடுக குறிப்பிட்டு வந்துட்டுருக்குறோம். அது எத்தனை எம்பி வாங்குதுன்னு நீங்கள் பாருங்கள். அடுத்தாப்புல சீ வாங்கி எம்எல்ஏ வாங்கி உட்கார முடியுமான்றது அப்புறம். ஸோ எந்த ராமரை செருப்பில் அடித்தாங்களோ அந்த ராமர் ராஜ்யம் தமிழகத்திலே வரப்போகுது. அந்த பயம்தான் அவங்களுக்கு. இந்துக்கள் கன்சல்டேட் ஒன்று ஒருங்கிணைக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வரைக்கும் முஸ்லீம் கிறிஸ்டின் சொன்ன இடத்துல ஓட்டு போட்டிருந்தாங்க, அவங்க சர்ச்சிலேயே அதிலே சொல்லுவாங்க. இனிமேல் இந்துக்களுக்கு சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது. ராமரே ஒன்று சேர்த்துருவார். அது இப்போ காசி தமிழ் சங்கம் பார்த்துருப்பீங்க. இப்போ ராமர் வந்தாச்சு. அப்புறம் காசி அதையும் எடுத்து கட்டிட்டார் மோடி அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருப்பீங்க.
ஸோ இதெல்லாம் தான் புரிதல் இந்துக்களுக்கு இனிமேல். அது போக எந்த நடிகரும் இல்லை, அவர் ஒரு ஐபிஎஸ் சாதாரண சாமானியன் அண்ணாமலை, அவர் வந்தனுமே அவ்வளோ பயம் வந்து போச்சு. எந்த மோடியை கோபேக் மோடி சொன்னாங்களோ இப்போ சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ ஸ்டாலின் நல்லா தெரியும் மோடி தான் திருப்பி வருவார்னு, அது சந்தேகம் இல்லை. அதுக்கு தான் இப்போ வந்து கேலோ இந்தியா கூப்பிட்டு கூப்பிட்டு இது பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க மடியில் கனம் இருக்கு இல்லையா, ஒரு பக்கம் ஓட்டு வரான்னு தெரிஞ்சு போச்சு. ஏன் அவங்க ஆளுங்களே வந்து உட்காரல, காசு கொடுத்து பிரியாணி போடுறேன்னா கூட சீட்டில் வந்து உட்காரல. சேலத்துலேயும் பார்த்துருப்பீங்களே, எல்லாம் காலிச்சார். ஸோ அந்த நான் தொண்டர்களே இனி ஒரு வேளை எடப்பாடி பக்கம் போடலாம், இல்லை பிஜேபி இந்துக்கள் எங்கே வேணால் மாறலாம். திமுக காரனே ஓட்டு போடுவானு சந்தேகம்தான். திராவிடத்துக்கு கடைசி அணி அடிக்க போகிறது உதயநிதின்ட்டாங்க. இன்னும் மென்மேலே அடிச்சு வைக்க போகிற அண்ணாமலை ராமர் வந்துட்டார், எல்லாம் சேர்ந்து தான். இன்னொன்றும் சொல்லியிருக்காரு அண்ணாமலை. அதுக்கு முன்னாடி ராமர் கோயிலுக்கு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் வரல, திமுக போல யாருமே, இவங்கெல்லாம் இந்துக்கு விரோதிகள், இந்துக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. இந்த லட்சணத்தில் உதயநிதி நாங்கள் தான் இந்து ஆதரவாளர், ராமர் கோயில் என்னத்தையும் உளர உளறணும் உளர்றது ராகுல் மாதிரியே ஒரு பப்பு உதயநிதி அதான் சொன்னார். எப்படி இந்துக்கள் ஆதரவு நீ எல்லாம், அதனால் கூடிய சீக்கிரமே இந்துக்கள்கிட்ட உதவாங்க போகிற உதயநிதி, அது உறுதி அப்படிங்கிறத அண்ணாமலை சொல்லிட்டார். அதாவது இவங்க சொன்ன பொய்யெல்லாம் கட்டமைச்சதெல்லாம் உடச்சாச்சு. இந்த பொய் சொல்கிறது என்ன, இப்போ கூடி கனிமொழி சொன்ன அப்படி இல்லை, அந்த இதுக்கு அண்ணாமலை ஏதோ பேசினதுக்கு, அந்த ப பல்லு படாமன்னு சொன்னதுக்கு, உங்கள் அப்பா காலத்துலேருந்தே எல்லாரையும் என்ன சொன்னீங்கன்னு பாருங்கள், அந்த கட்சி என்ன மாதிரி கட்சின்னு, அங்கேருந்து என்ன கல்லேறி இங்கே உங்களை முதல் கண்ணாடியில் பாருங்கன்ட்டு. இப்படித்தான் இந்த உருட்டின காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இனி இவனுங்க வந்து கடலில் எப்படி நம்ம தத்தளிப்போம், எதையோ பிடிச்சி வரலாம்னு பார்ப்போம். மூழ்கிற திராவிடத்துக்கு இனி என்ன இருக்குது? மக்கள் பூரா விழிப்புணர்வு ஆகிட்டான். அது அண்ணாமலை பாத யாத்திரையில் இந்தியா முழுக்க ராமர் பார்க்குறான். அடா நீ இப்போ தான் மயக்கத்துலேருந்து எந்திரிக்கிறான் தமிழக மக்களே. திராவிட போய் கட்டமைப்பெல்லாம் உடச்சி எறிஞ்சாச்சு. ஸோ இப்போ வந்து பேசுகிறப்படி இந்துக்களுக்கு இவங்க தான் ஆதரவு மாதிரி மாதிரி. எத்தனை வருஷத்து பிரச்சனையை சுப்ரீம் கோர்ட்டில் முடித்து ராமர் கோயில் கட்டியிருக்குது. அது ராமர் கோயில்னால் ஸ்டாலின் ராமர் கோயில்னாலையும் இதனாலையும் வந்துட முடியுமா? இங்கே எங்கேயுமே இந்தியா முழுக்க வர முடியாதுன்னு அவர் எப்படி எந்த உலகத்தில் இருக்காங்கன்னே தெரியல.
இவங்களுக்கு என்னென்னா, இவங்களை விட்டால் ஆள் இல்லை, நம்ம தான் இனிமேல் ஏடிஎம்கே இல்லாமல் போனதாலும் நினச்சிட்ருக்கோம். அது இல்லை, களம் வேறு மாதிரி. அது களத்தை ஒரு எலெக்ஷன் பார்த்தா தான் தெரியும். பார்க்குற நேரத்தில் திமுக அழிஞ்சிருக்கும் ரெண்டு மூணு துண்டா. புரியுதுங்களா? அதுதான் அதுதான் இப்போ அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டில் போய் உத்தரவு வாங்கி இந்த ராமரோட இதை எல்இடி திரையில் போடணுன்ற மாதிரி, ஏன்னா இவங்களா கொடுக்காம அப்படி பாருங்கள் இந்துக்களுக்கு எங்கள். ஆனால் ஜியோ போடலை, ஆனால் தடுக்கிறாங்க போலீஸை வச்சு. ஏன் மற்ற மாநிலம் மாதிரி பார்த்துட்டு போகிறாங்க, இங்கே மட்டும் என்ன ஸ்பெஷல்? இது என்ன பெரியார் மண்ணா? ஒன்றும் கிடையாது. அவரே திமுக எதிர்க்கிறவர் தான் பெரியார். இவங்க சும்மா உருட்டிட்டு கிடப்பாங்க பெரியார் மண் அது இதுன்னு. அதான் வருங்காலம் கண்கூடாக பார்ப்போம். திராவிடம் மங்கும், எல்லாம் ஆகும், பார்ப்போம். நன்றி, ஜெயின்.